உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, போன காணொளியில் சங்கரநாராயண சுவாமி கோயிற் புராணம் அப்படிங்கிற நூலை பற்றி அதில் சொல்லக்கூடிய வேளாண்குடி உறவுகளை பற்றிய செய்திகளை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அதே நூலில் இருக்கக்கூடிய ஒரு 5 பாடல்களை பற்றி, ஐந்து பாடல்களும் என்னென்ன செய்திகள் சொல்லுகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொளி. இந்த 5 பாடல்களும் மிக அற்புதமான பாடல். இதில் சொல்லக்கூடிய செய்திகள் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்களா என்று நமக்கே ஒரு வியப்பை தரக்கூடிய பாடல்கள் நிறைந்த, பொருள் நிறைந்த பாடல்களாக நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். உறவுகள் அனைவரும் இந்த காணொளியை முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி தொடர்ந்து இணைந்திருங்கள், தொலைதூரத்தில் இருந்தாலும். சங்கரநாராயண சுவாமி கோயிற் புராணத்தில் திருநாட்டு சருக்கம் அப்படிங்கிற அந்த பகுதியில் பாடல் 10வது பாடல். இதில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லத்தியார்களின் கொலை விழிக்கு அஞ்சி ஓடும் பகைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை இந்த பாட்டில் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பதித்திடு நாறு வீறி எழுந்திடும் பருவ நோக்கி மதித்திடு மல்லர் சொல்லான் மல்லியர் எல்லாம் கூடி குதித்திடுஞ்சேல்கள் கூர்வேர் கொலை விழிக்கு அஞ்சி ஓட உதித்திடும் பகை போர் ஒன்றாங் கலை கலை கலைத்தலுற்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். இதில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, நட்ட நாற்றுக்கள் செழிப்புடன் உயர்ந்து எழுந்திடும் காலத்தில் உலகத்தார் மதித்திடும் மல்லர் சொல்ல துள்ளி குதித்திடும் கயல் மீன் போலும் கண்கள் கொண்ட மல்லரின மகளிரான மல்லத்தியார் எல்லாம் கூடி கூறிய வேலின் கொலை தன்மை உள்ள பார்வைக்கு அஞ்சி ஓடும் பகைவரிடம் தோன்றும் பகை போல வயல்களில் வளர்ந்த களைகளை பிடுங்கி எறிந்தனர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளாக நாம் பார்க்குறோம். சுருக்கம் அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மல்லரினத்தார் விவசாய தொழில் செய்வது பற்றி இங்கு கூறினாலும் அவர்களினுடைய மன்னர் இயல்புகளையும் காட்டும் பொருட்டு இந்த நூலாசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, மல்லத்தியார்களினுடைய கூர்வேலுக்கு அஞ்சி பகைவர் ஓடுவதை உவமையாக காட்டுகிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்க முடிகிறது. அடுத்த பாடல் என்ன சொல்கிறாங்க பாருங்க. அதே சங்கரநாராயண சுவாமி கோயிற் புராணத்தில் திருநாட்டு சருக்கத்தில் பாடல் 13ல் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, சீரெல்லாம் சிறந்த மல்லர் கணேசரை தொழுது அளந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, மல்லர்கள் நெல்லை அளக்கிற போது அந்த மூலமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானை தொழுது அந்த நெல்லை அளந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, காரெல்லாம் சேர்த்து கட்டும் தகுதி போர் கடாக்கள் கட்டி போரெல்லாம் பிரித்து தள்ளி அடித்ததிர் பதடி போக்கி சீரெல்லாம் சிறந்த மல்லர் தூற்றி நெற்கூட்டி சேர்த்து பாரெல்லாம் புகழ் கணேசர் பணிந்து பின் அளந்தாரன்றே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டில் சொல்லக்கூடிய பொருள் என்னவாக இருக்குது அப்படின்னா, கருமை நிற மேகத்தை எல்லாம் கூட்டி சேர்த்து கட்டினார் போல் கரிய நிற எருமை கடாக்களை தாம்பில் கட்டி வைக்கோல் போரை பிரித்து நிலத்தில் கிடத்தி போரடித்து தூற்றி பதர்களை போக்கி நெல்லை கூட்டி சேகரிக்கும் பெருமைகளில் சிறந்த மல்லரினத்தார் உலகம் புகழும் கணேசரை தொழுது பின்பு நெல்லை அளந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, சங்கரநாராயண சுவாமி கோயிற் புராணத்தில் திருநாட்டு சருக்கத்தில் பாடல் 30வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லரின் நெல் கரும்பு வயல்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. மல்லரின் நெல் மற்றும் கரும்பு வயல்கள். இந்த பாட்டு என்ன அப்படின்னா, விடைத்தனைய திறன் மல்லர் வெண்சாலி கரும்பு வயர் கடைத்தமடை திறந்ததே நரித்து வர வெண் முத்தை இடைத்துகில்கள் சரிந்து விழ இரு கையால் அள்ளி அள்ளி புடைத்து விளையாடுவார்கள் புனை மணி பொற்றொடி மடவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய எருது அளவு வலிமையும் திறமையும் உள்ள மல்லரின் வெண்ணெல் வயல் மற்றும் கரும்பு வயல் கடைமடை திறந்ததால் நீர் அடித்து வரும் வெண் நுரையை இடையில் கட்டியிருக்கும் துகில் சரிந்து விழ பொன் நகைகள் பூட்டிருக்கும் பொன் வளையல்கள் அணிந்த மல்லத்தியார் இரு கைகளாலும் அள்ளி அள்ளி புடைத்து விளையாடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அழகாக ஒரு ஓமையாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கக்கூடிய பாடல்களாக நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா அதே அந்த சங்கரநாராயண சுவாமி கோயிற் புராணத்தில் திருநாட்டு சருக்கத்தில் பாடல் 32வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லியர் இடுகின்ற நீண்ட குலவை ஒலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்குறோம். அதாவது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா குலவை இடக்கூடிய வழக்கம் இருக்குது. ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த குலவை இடக்கூடிய வழக்கம் மல்லர் இனத்தாரிடம் இருந்திருக்கிறது என்பதை நாம் இந்த பாடலின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த பாடல் என்ன அப்படின்னா, ஆலை எந்திரஞ்சுழல் போ அதிரொளி மடுக்குமடை கால் கலிங்கதனில் வழி நீர் கடகட என அதிரொளியும் நீலவிழி மல்லியர்கள் குரவையிடு நீலொளியும் வேலை ஒளி அல்லாது வேறொளி என்று உரைப்பதறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கரும்பாலை எந்திரங்கள் சுழலும் போது ஏற்படும் அதிர்வு ஒலியும், கால் வாய்களில் ஒன்றன் பின் ஒன்றாய் இருக்கும் கலிங்குகளில் வழிந்து ஓடும் நீர் ஏற்படுத்துகின்ற அந்த கடகட என்ற அதிர்வு ஒலியும், கருமை நிற விழி கொண்ட மல்லியர்கள் இடுகின்ற நீண்ட குலவை ஒலியும், வயல்களில் வேலை செய்யும் போது ஏற்படுகிற வேலை ஒலியும் அல்லாது வேறு எந்த ஒலியும் அங்கு கேட்பதாக சொல்ல முடியாது. எவ்வளவு அற்புதமாக இந்த பாடல் சொல்லுறாங்க பார்த்தீங்களா? ஒரு பக்கம் கரும்பால எந்திரம் இருக்குமா, அதிலிருந்து வரக்கூடிய சத்தம் ஒரு பக்கட்டு, கால்வாய்களில் நீர் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த நீர் வரக்கூடிய சத்தம் ஒரு பக்கட்டு. அப்போ இதெல்லாம் என்னென்னா ஒரு எதிரொலியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒலிகளுக்கு மத்தியில் மல்லர் இனத்து பெண்கள் இடுகின்ற அந்த குலவை ஒலி இருக்குதுல்ல, அந்த குலவை ஒலி, அந்த சத்தம், இதையெல்லாம் அடக்கி எழுந்து மீண்டும் ரொம்ப ஓங்காரமாக ஒலிக்கும். அந்த சத்தம் இடுகின்ற அந்த சத்தம் வேற எந்த சத்தமும் கேட்காத அளவிற்கு இந்த குலவை ஒலியான சத்தம் நீண்டு ஒலிக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு ஓமையோடு சொல்லக்கூடிய பாடல்களாக நாம் பார்க்கப்படுகிறது. அடுத்து நீங்கள் பாடலை பார்த்தீங்கன்னா, அதே சங்கரநாராயண சுவாமி கோயில் புராணத்தில் திருநாட்டு சருக்கத்தில் பாடல் 50வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சங்குக்கும் முத்துக்கும் அரிசியும் சர்க்கரையும் மல்லியர் கொடுப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சங்கும் முத்தும் கொடுத்துட்டு அரிசியும் சர்க்கரையும் வாங்கிக்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. அது சொல்லக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, விரவு செந்நெல்லின் முத்தமும் கண்ணலின் விளையும் முத்தமும் மல்லி பரவர் தங்குல பாவையர் பலா நிழற் புரிவர் சிற்றில்கள் பண்பாய் நரலை வாயலை உந்திய நந்து கனல்கு முத்தமதல்லி மரகத தளிர் புன்னை நிழரில் சிற்றில் வகுப்பர் மல்லியர் மாதோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, நல்ல செந்நெல்லின் அரிசியும் கரும்பிலிருந்து எடுக்கப்படும் இனிய சர்க்கரையும் பெற வேண்டி பரதவர் குல நெய்தல் நிலப்பெண்டிர் மருத நிலத்து பலாமர நிழலில் உள்ள மருத நில மக்கள் சிறு வீடுகளில் அடக்கமாய் காத்திருப்பர். நெய்தல் நிலத்து கடலிலிருந்து கிடைக்கும் சங்குகளையும் முத்தையும் செழித்து வளர்ந்த புன்னை மர நிழலில் உள்ள மல்லரின மகளிரான மல்லியர் வீடுகளில் வரிசையாய் நின்று கொடுத்து அரிசியும் சர்க்கரையும் பெற்று செல்வார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. என்ன அப்படின்னா, கடலில் விளையக்கூடிய சங்கையும் முத்தையும் கொடுத்து அரிசியும் சர்க்கரையும் பெற்று செல்லக்கூடிய ஒரு வழக்கம் அன்றைக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் வந்து பார்க்க முடிகிறது. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஆசிரியர், இந்த நூலை எழுதிய இந்த சீவல மாற பாண்டியர் என்ன சொல்கிறார்னா, மல்லர் மகளிரை மல்லியர் என்று குறிப்பிடுகிறார். மல்லியர் என்று குறிப்பிடுகிறார். ஆற்றுக்காலாட்டியார், கடைசியர், உளத்தியர் என்று குறிப்பிடப்பட்ட மல்லர் குல மகளிர் இந்த பாடல்களில், இவர் குறிப்பிடுகிற இந்த பாடல்களில் மல்லியர் என்று குறிப்பிடுவது மல்லர் என்பது ஒரு குலம், இனம் என்பதை உறுதி செய்கிறது அப்படிங்கிற இந்த பாடலின் மூலமாக ஒரு சான்றை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த காணொளியில் நம்முடைய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.